பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் தியாகராய நகர் பகுதியில் நடைபாதை வளாகம் அமைக்கும் பணிக்கான முன்னோட்ட நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தமிழகம் உட்பட நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் குறிப்பிட்ட நகரங்கள் தேர்வு செய்யப்பட்டு ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றப்பட உள்ளன. இவ்வாறு மாற்றப்படும் நகரங்களில் பல்வேறு சிறப்பு வசதிகளை ஏற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. குறிப்பாக சாலைகளில் நடந்து செல்லும் பாதசாரிகளுக்கு வசதியாக நடைபாதையை அகலப்படுத்தி அங்கு பொழுதுபோக்கு அம்சங்களை ஏற்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான முன்னோட்ட நிகழ்ச்சி பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் தியாகராய நகரில் உள்ள பாண்டி பஜாரில் இன்று நடைபெற்றது. இதனையொட்டி அகலப்படுத்தப்பட்ட நடைபாதையில் பூங்கா அமைத்தல், இசை நிகழ்ச்சி நடத்துதல் போன்ற செயல்முறை விளக்கங்கள் செய்து காண்பிக்கப்பட்டன.
இது வந்து சென்னையில் பண்ணக்கூடிய ஒரு first trial run for the pedestrians. மெயினாக பாதசாரிகளோட வசதிக்காக இது வந்து பண்ணுறோம். இது வந்து இந்த டோட்டல் ஸ்ட்ரெச் வந்து one point four five kilometre. அதில் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் மட்டும் எடுத்து, ஸோ பெடஸ்ட்ரியன்ஸ் வந்து ஃபுல்லாக நடந்து போனால் அவங்க என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இது பண்ணுறாங்க. இது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் அஃப்கோர்ஸ் இருக்குது. பட் இந்தியன் கான்டெஸ்ட்டுக்கு இது வந்து, ஐ மீன் சவுத் இதுக்கு வந்து இது வந்து ரொம்ப புதுமையான ஒரு கான்செப்ட். இதை வந்து ஒரு ட்ரையல் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம். இந்த ட்ரையல் ரன்னோட சக்ஸஸை வச்சு we will incorporate in the stretch across.
இப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபார் the first time வந்து சென்னை கார்பரேஷன் வந்து ஒரு வெரி அனாலிசிஸ் எடுக்கிற ஒரு ப்ரொசீஜர்ல பண்றாங்க. இந்த வந்து ஒரு த்ரீ ஹவர் ட்ரையல் ரன். இந்த ட்ரையல் ரன்னோட சக்சஸை நினைச்சு இதை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு பார்க்குறோம். ப்ராஜெக்டோட மெயின் ஐடியா வந்து பாண்டி பஜாரோட ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸே வந்து ஒரு வேர்ல்ட் கிளாஸ் ஸ்டாண்டர்ட் மாதிரி பண்றதுக்கு, இந்த டிராஃபிக் இல்லாம, பொல்யூஷன் இல்லாம, மக்கள் அவங்களோட குழந்தைகள் கூட ஷாப் பண்ணலாம், இங்க வந்து மியூசிக், டான்ஸ் அதுல எல்லாம் பங்கு கொண்டலாம், நல்லா சாப்பாடு சாப்பிடலாம். கம்ப்ளீட்லி ஒரு நல்ல சண்டேயா வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அது வந்து ஸ்லோலி த்ரூ the years வந்து த்ரூ the months வந்து அது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ப்ராஜெக்டா டிரான்ஸ்ஃபார்ம் பண்றது தான் கார்பரேஷன் ட்ரை பண்றாங்க.
நல்லா வரவேற்கத்தக்கது இந்த ஸ்மார்ட் சிட்டி. இதனால் மக்களுக்கு வந்து ஷாப் பண்ணதோட நல்ல என்டர்டெயின்மெண்ட் உள்ள ஷாப்பிங் என்வரன்மெண்ட் க்ரியேட் பண்ணுறது. ப்ளஸ் இதனால் சிட்டி க்ளீனாக இருக்குது. Lot of people come to Pondy Bazaar. அதனால் நல்ல வரவேற்கத்தக்கது. நல்லா பண்ணோம். ஹோப்ஃபுல்லி ஷார்ட் டேர்மில் நல்லா கோல் ரீச் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நடைபாதை வளாகம் அமைக்கும் பணியை மேற்கொள்ளும் வகையில் போக்குவரத்தில் இன்று சோதனை முறையில் மாற்றம் செய்யப்பட்டது. அதன்படி காலை ஒன்பது மணியிலிருந்து பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை பனகல் பூங்காவில் இருந்து பாண்டி பஜார் வழியாக அண்ணா சாலை செல்லும் பேருந்துகள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் மட்டுமே இச்சாலையில் அனுமதிக்கப்பட்டன. கார், ஆட்டோ, கனரக வாகனங்கள் போன்றவை மாற்றுப்பாதை வழியாக அண்ணா சாலையை சென்றடைய வழிவகை செய்யப்பட்டது. இதேபோல் அண்ணா சாலையில் இருந்து பாண்டி பஜார் வழியாக செல்லும் பேருந்துகள், இருசக்கர வாகனங்கள் தவிர்த்து மற்ற வாகனங்கள் வெங்கட் நாராயணா சாலை வழியாக இயக்கப்பட்டன.